உள்ளார உங்க கோரிக்கை ஆர்ப்பாட்டம் பண்றதா உரிய அனுமதி வாங்கிக்கிட்டு
இல்ல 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 நாங்க இங்க உட்கார்றதுக்கு அவர்கிட்ட அனுமதி. ஒரு நிமிஷம்
இல்ல சார், உங்களுக்கு நான் வரும்போதே நான் சொன்னேன். நான் இங்க மாவட்டம் முழுக்க மண்டே பெட்டிஷன் இங்க யாருமா இருப்பாங்க?
சொன்னாரு. யாரு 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 இடையூறு அல்லங்க.
இந்த இடம் யாருமா இருப்பாங்க? கேளுங்க, அங்க கேளுங்க.
நாங்க மாவட்ட நிர்வாகத்துல அனுமதி வாங்கியிருக்கோம், நீங்க வந்து சொல்றீங்க.
சரிங்களா? யார் அனுமதி வாங்கிருக்கீங்க? போலீஸ் கிட்ட அனுமதி வாங்கிருக்கீங்க?
கேளுங்க, நீங்க போலீஸ் மாவட்ட
போலீஸ் கிட்ட அனுமதி வாங்கணும் சார். நீங்க எது பண்றதா இருந்தாலும்.
கலெக்டர் ஆபீஸ்க்குள்ளயா
ஆமா, கலெக்டர் ஆபீஸ்ல நீங்க எப்படி நீங்க வந்து இங்க வந்து நீங்க அனுமதி போராட்டம் பண்ணலாம்?
என்ன பண்றாங்க?
எப்படி பண்ணலாம்?
என்ன பண்ணோம்? என்ன பண்ணோம்?
நீங்க முறைப்படி தவறு, அனுமதி இல்லாம இங்க வந்து உட்காருறதே தவறு.
அவங்க உங்க யார்? நீங்க யாருங்க எனக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு?
காவல்துறை தான் சார் அனுமதி கொடுக்கணும்.
காவல்துறை மாவட்ட நிர்வாகம்
சரிங்களா? மாவட்ட நிர்வாகத்துக்கு நீங்க வந்து வித்தின் காம்பவுண்ட் வால்குள்ளார எதுவுமே அனுமதி கிடையாது
சார், அவங்க தாங்க முடிவு பண்ணணும். அவங்க அவர் தாங்க பேசுறீங்க, நீங்க யாரும் பேசுறீங்க? சார் ஒரு நிமிஷம், இவர் யாருங்க?
இல்லை ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கல நாங்க, இவர்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்.
சார். இங்க சார் உட்கார அனுமதி கொடுத்தீங்க சார், அனுமதி இங்க கொடுத்தீங்க சார்.
யாரு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அவர்கிட்ட நாங்க கேட்டு அவர்கிட்ட நாங்க கேட்டுட்டு இருக்கோம். நீங்க இல்லைங்க, நீங்க யாருங்க எனக்கு பர்மிஷன் கொடுக்கறதுக்கு?
வித்தின் the permissions கிடையாது சார்.
நீங்க யாருங்க எனக்கு பர்மிஷன் கொடுக்கறதுக்கு?
போலீஸ் தாங்க
நீங்க போலீஸ் எல்லாம் ஒரு நிமிஷம் இருங்க, போலீஸ் வேலை வேற, மாவட்ட நிர்வாகத்திட்ட நாங்க பேசிட்டு இருக்கோம். நடுவுல வந்து நீங்க என்ன பேசுறீங்க?
நீங்க ஊனமுற்றவர் இருக்கிற இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கீங்க.
அல்லங்க, எங்களுக்கு சொல்லல, எங்களுக்கு சொல்லல, நாங்க பேசிக்கிறோம்.
சார்
ஐயா ஒரு நிமிஷம், மாவட்ட நிர்வாகம் நீங்களா போலீஸா?
இல்லை இல்லை ஒரு நிமிஷம் நான் சொல்லி
அவர் வந்து ஸ்டேஷன்ல வந்து அனுமதி கேட்க சொல்றாரு, நாங்க உங்ககிட்ட தான் வந்திருக்கோம்.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம்
மாவட்ட ஐயா, மாவட்ட ஆட்சியரை பார்க்க வந்தோம், நீங்க எங்களுக்கு பதில் சொன்னீங்க. நீங்க யாருன்னு கூட கேட்கல, நாங்க வந்து காத்திருக்கோம்னு வந்தோம்.
நான் சொல்லிடுறேங்க. நான் வந்து சுகர்
ஆ சொல்லுங்க.
ஐயா தரையில உட்கார்ந்து தான் வருத்திக்கிறேன் எங்களை.
மில்லோட இருங்க ஒரு நிமிஷம்.
ஆ சரி சரி.
நான் சுகர் மில்லோட டிஆர்ஓங்க, ஸ்பெஷல் டிஆர்ஓ. கலெக்டர் சார் வந்து நம்ம எலெக்ஷன் கமிஷன் வந்தனால அவர் ரெப்ரஸன்டேட்டிவாக தான் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேங்க.
ஆ ஓகே
சார் வந்து அங்கே டீம் கூட இருக்காங்க.
ஓகே
இது என்ன சொல்லிட்டேன்னா, இது வந்து நம்ம டிஆர்ஓட்டையும் பேசுகிறேன். சார் அந்த டீம் முடிச்சுட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்க.
ஓகே. ஆ நாங்க காத்திருக்கிறோங்க ஐயா.
ஸோ அதனால் இந்த சார் இல்லை ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சுடுங்க.
ஆ
இது நம்ம கவர்மெண்ட் வரைக்கும் ப்ரொபோசல் அனுப்பணுங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது.
ஓகே
அதனால் ஏதோ இங்கேயே நம்ம முடிவு பண்ணுற விஷயம் கிடையாது. கண்டிப்பாக அந்த மனு வாங்கிட்டு பத்தோட பதினொன்று வைக்க போகிறது இல்லை. நம்ம கண்டிப்பாக அவர்கிட்ட சார்கிட்ட நாலேஜை கொண்டு போய் ப்ரொபோசல் அனுப்பிச்சு தான் நம்ம வாங்கணும்.
ஐயா, மாவட்ட ஆட்சியரை நீங்க வர சொன்னீங்களா?
இங்கேயே எடுத்து கொடுக்குற அளவுக்கு இருக்குங்க.
மாவட்ட ஆட்சியர் தகவல் கொடுத்தீங்களா? நாங்க காத்திருக்கிறோம். இங்க வேண்டாம்னு நீங்க சொன்னா நீங்க சொல்ற இடத்துல காத்திருக்கிறோம்.
சார் எங்க மனம் நீங்க எங்களுக்கு இடம் கொடுங்க,
நீங்க எங்க நீங்க எந்த இல்ல இல்ல ஐயா, ரெண்டு விஷயம் தான்.
நீங்கள்
நீங்க காசு ஸ்டாண்ட்ல கொடுங்க.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
அந்த இடத்துல உட்காருன்னா கூட நாங்க உட்காந்துருப்போம்.
நீ ரெண்டு விஷயம்
மழை வெயில்லாம் எங்களுக்கு கவலையே.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இது ஒரு ஃபாலோ அப் ஆக்ஷன் இருக்கும். நீங்கள் டைம் கொடுங்க.
ஆமா சார்,
இது மாவட்ட அளவில் முடிவெடுக்கிற விஷயம் இல்லை, உங்களுக்கே தெரியும்.
ஐயா. ஐயா கொஞ்சம் ஐயா
உயிர் இழப்போம், உரிமை இழக்க மாட்டோம் சார்.
இல்லை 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 இங்கே டிஸ்ட்ரிக்ட் லெவலில் எடுக்கிற மாதிரி தான் பரவாயில்லைங்க.
ஒரு நிமிஷம். நாங்க மா இருங்க, கடைசியில என்ன சொன்னோம்?
ப்ரொபோசல் அனுப்பி தான் வாங்கணும்.
மாவட்ட ஆட்சியர் வரணும்னு சொன்னோம் இல்லையா? நீங்க அந்த தகவலை மாவட்ட ஆட்சியர் சொன்னீங்களா?
இல்லை சூழ்நிலை இப்போ அங்கே டீம் கூட இருக்காங்க.
சரி, இல்ல இல்லைங்க, நான் என்ன சொ பரவாயில்லைங்க ஐயா, அவர் பணியை முடிச்சுட்டு வரட்டும்,
இப்போ டிஆர்ஓடையே சொல்லியிருக்கேன்.
வரட்டும் சார்,
அது வரைக்கும் நாங்க காத்துட்டு இருக்கோம்னு சொன்னோம்ல.
எங்களுக்கு
நீ
இல்லை இல்லை நீங்கள் ப்ரொபோசல்
காத்திருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுங்க,
நீங்க சரி இருங்க, நீங்க இல்லைங்க ஐயா, நீங்க காத்திருக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்தீங்கல்ல.
கொஞ்சம் நமக்கு டைம் வேணும் இல்லைங்களா?
கா நீங்க சரிங்க சரின்னு வெயிட், அதே தான் அதே தான்.
நான் என்ன சொன்னேன்னா வெயிட் பண்ணுங்க, பேசிட்டு சொல்கிறேன் நான். அதுக்கு தான் அனுமதி.
சரி சரி, இப்ப நாங்க இல்ல நாங்க மறுபடியும் நாங்க மறுபடியும் சொல்றோம், மாவட்ட ஆட்சியர் வர வரைக்கும் நாங்க காத்திருக்கிறோம்.
நான் ஒன்றும் நீங்கள் இல்லை அதுக்காக இல்லை.
காத்திருப்போம்.
எங்க காத்திருக்கிறதுன்னு சொல்லுங்க. இடம்
அதை மட்டும் சொல்லுங்க.
காத்திருக்க வேண்டாம். இந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுத்து
இல்ல ஆனால்
இல்ல சார்,
பதில் சொல்றேன்.
நாங்க
காத்திருக்கலாம் போக மாட்டோம் சார்.
நான் சொன்னது வெயிட் பண்ண சொன்னது எதுக்காகன்னா,
காத்திருக்கிறோம்
இல்ல சார், போக மாட்டோம்
சார் பேசிட்டு உங்களுக்கு சொல்றேன் என்ன ஸ்டேட்டஸ்ன்னு சொல்றதுக்காக சொன்னேன்.
ஐயா. அதெல்லாம்
ஒரு வருஷம் ஒரு மாசமா கொடுத்தது எதுவுமே பேசி எங்களுக்கு வராதனால தான் நாங்க இன்னைக்கு இந்த பதினேழாம் தேதி கரெக்டா ஒரு மாசம் கழிச்சு வந்திருக்கோம். அப்போ மறுபடியும் பேசி சொல்றேங்க போது இது தள்ளி தள்ளி போடுற விஷயம் தான்.
அதாவது
நீங்க முடிவெடுக்கிறதுக்கு ரெடியா இல்ல,
இது மேல வரைக்கும் இல்ல இல்ல இல்லைங்க,
இல்ல.
அதுதான் பிரச்சனை. அதனால முடிவு தெரிஞ்ச பிறகுதான் நாங்க இந்த இடத்தை விட்டு வெளியே போகிறதுக்கு ரெடியா
அப்படி இல்லைன்னு சொல்லுங்க.
ஆமா, அப்புறம்
இருக்கோம்.
ஒரு
இன்னொரு விஷயம் இல்ல
முடிவு தெரியாம
ஆட்சியர் ஒரு ஆட்சியர் அழுத்தம் கொடுப்பது மேல இருக்கக்கூடிய தலைமைச் செயலகம் ஏற்றுக்குதான்னு தெரியாது.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்,
எங்களுடைய அழுத்தத்துக்கு பிறகு இவங்களுக்கு நீதி கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
இல்ல இல்ல
நாங்க இன்னொன்னு சொல்றோம். நாங்க இருங்க இருங்க நாங்க வந்து போராட்ட தம்பி, நாங்க போராட்டம் எல்லாம் எதுவும் அறிவிக்கவே இல்லை.
நீங்க சொல்றதை கேட்பதை விட எங்களுடைய போராட்டம் சொல்வது எங்களுடைய ஆமா ஆமா
நாங்க இப்ப போராடுறதுக்கு வரல. நாங்க மாவட்ட ஆட்சி ஐயா அத
இல்ல, நீங்க கொஞ்சம் டைம் கொடுக்கணும். நம்ம மாவட்ட அளவுல முடிவெடுக்கிறதா இருந்தா அது ஒரு மாற்றம். நம்ம மேல வரைக்கும் போனோம்ல.
சார், எல்லா மாவட்ட கலெக்டருக்கும் இந்த மாவட்ட கலெக்டருக்கும்
சரி
போராடி
இருபத்தி பதினேழாம் தேதி கொடுத்திருக்கு, இருபத்தி அஞ்சாம் தேதியும் கொடுத்திருக்கு. அது ரெண்டையும் கொடுத்த பிறகு கூட இன்னுமே நீங்க முடிவு எடுக்கலன்னு சொல்லும் போது அதுல என்ன விதமான முடிவு எடுக்கிறதுக்கு நீங்க தயங்குறீங்க?
ஐயா ஐயா ஐயா
ஏன்னா இதுக்கு முன்னாடியே பத்து லட்சம் கொடுத்துட்டீங்க ஒருத்தருக்கு, இன்னொருத்தருக்கும் பத்து லட்சம் கொடுத்துட்டீங்க.
ஐயா.
நான் யாருக்கு ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்கல. அரசாங்கம் கொடுத்திருக்கு, அரசியல் கட்சிகளும் கொடுத்திருக்கு.
எங்களுக்கு ஏன் கொடுக்கல? எங்களுக்கு ஏன்?
நாம சாதாரண விவசாயிகள் அப்படி கிடையாது. நாங்க இந்த நாட்டின் முதுகெலும்புன்னு சொல்லக்கூடிய விவசாயிகள். அந்த விவசாயிகளுக்கு நீங்க இந்த அஞ்சு ஒரு அஞ்சு லட்சம் தான் கேட்கிறோம், மத்ததுல ஒண்ணு கேட்கல. நாலு இன்ட்டு அஞ்சு போட்டா இருபது லட்சம் வரும். இந்த இருபது லட்சத்துக்கு எத்தனை லட்சம் செலவு பண்ணிட்டு நாங்க இங்க வந்து உங்ககிட்ட கெஞ்சிட்டு இருக்கணுங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்துல கொடுக்கலன்னா நாங்க கேட்க மாட்டோம். கொடுத்திருக்கிறது தான் நாங்க கேட்கிறோம். அதே தொகையை தான் நாங்க கேட்கிறோம் ஒழிய நாங்க ஒண்ணும் எச்சா கேட்கலீங்க.